கலைஞர்ல எஸ்டிபி இல்லையா? இல்லை சார், எஸ்டிபி கட்டிட்டாங்க சார். ஆனால் எதுவுமே ஃபங்க்ஷனலாக ஃபுல்லாக வரல சார். ஏன்னா இங்கே டேரக்டாக டிடிபி.
போலாமா?
பட் அது டிடிபி.
மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு இந்த அரசு பொறுப்பேற்ற நாள் முதல் தொடர்ந்து தமிழ்நாட்டின் மருத்துவ கட்டமைப்பை மேம்படுத்துகின்ற வகையிலும் தமிழ்நாட்டின் மருத்துவ சேவையை மிகப்பெரிய அளவில் உறுதிப்படுத்தும் வகையிலும் தொடர்ந்து பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்ற முதலாண்டிலேயே சைதாப்பேட்டையில் நினைவில் வாழும் கலைஞர் அவர்களின் பெயரால் கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனை ஒன்று அமையும் என்று அறிவித்தார்கள். அதன் அடிப்படையில் இன்றைக்கு ஏறத்தாழ 450 கோடி ரூபாய்க்கு மேலாக செலவு செய்யப்பட்டு கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனை அமையப்பெற்றிருக்கிறது. பணி தொடங்கிய 18 மாத காலத்தில் அந்த பணி முடித்து தமிழக மக்களின் பயன்பாட்டிற்காக அர்ப்பணிக்கப்பட்டது. அந்த மருத்துவமனையை பொறுத்தவரை இன்றைக்கு இந்தியாவில் இருக்கிற 36 மாநில அரசுகளில் மருத்துவமனைகளில் வேறெங்கும் இல்லாத அதிநவீன வசதிகள் அம்மருத்துவமனையில் அமையப்பெற்றிருக்கிறது. குறிப்பாக டபுள் பலூன் எண்டோஸ்கோபி, அதேபோல் ஆட்டோ MRI போன்ற அதிநவீன மருத்துவ உபகரணங்கள் உள்ளடங்கி இருக்கிற மருத்துவமனையாய் அந்த மருத்துவமனை இன்றைக்கு இயங்கி வருகிறது. தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளிலும் இருந்து மக்கள் இந்த மருத்துவமனையை தொடர்ந்து பயன்படுத்தி வருகிறார்கள். தினந்தோறும் சற்றொப்ப 2000த்திற்கும் மேற்பட்ட புறநோயாளிகள் அந்த மருத்துவ சேவையை பயன்படுத்திய வண்ணம் இருக்கிறார்கள். அதே வளாகத்தில் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது ஒன்றிய அரசோடு இணைந்து தேசிய முதியோர் நல மருத்துவமனை ஒன்று தொடங்குவதற்கு நிலம் தந்து அதற்கான பணிகள் தொடங்கப்பட்டது. ஒரு 10 ஆண்டு காலம் அப்பணி கிடப்பில் போடப்பட்டு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் எனும் மகத்தான முதல்வராக நம்முடைய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பேற்றதற்கு பிறகு அந்த மருத்துவமனையின் கட்டமைப்புகளை மேம்படுத்தி இன்றைக்கு தேசிய முதியோர் மருத்துவமனை ஒன்று கடந்த ஆண்டு திறந்து வைக்கப்பட்டது. அந்த மருத்துவமனையை பொறுத்தவரை ஒன்றிய அரசு அறிவித்தது 2 இடங்களில் இந்தியாவில் முதியோருக்கான மருத்துவமனைகள் அமையும் என்று அறிவித்தார்கள். அதில் ஒன்று டெல்லியில் எய்ம்ஸ் மருத்துவமனை வளாகத்திலும், இன்னொன்று சைதாப்பேட்டையில் கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனை வளாகத்திலும். ஆனால் டெல்லியில் அமையப்பட்டிருக்கிற முதியோருக்கான அந்த மருத்துவமனை என்பது ஏற்கனவே இருக்கிற மருத்துவமனையில் ஒரு மாடி அதற்கென ஒதுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்தியாவில், தமிழ்நாட்டில், குறிப்பாக சைதாப்பேட்டையில்தான் முதியோருக்கென்று ஒரு பிரத்யேகமான மருத்துவமனை அமையப்பெற்று இன்றைக்கு அங்கேயும் தினந்தோறும் தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளிலிருந்து ஆயிரக்கணக்கான முதியோர் பெருமக்கள் வந்து மருத்துவ பயனை பெற்று சென்று கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு இன்னும் ஒரு கூடுதல் சிறப்பாக இந்தியாவில் இருக்கிற மருத்துவ கட்டமைப்புகளை உதாரணம் காட்டுவதை காட்டிலும் உலக அளவில் இது போன்றதொரு குழந்தைகளுக்கான உயர் சிறப்பு மருத்துவமனை வேறு எந்த நாட்டிலும் இல்லை என்கின்ற வகையில் உலக அளவிலான ஒரு மிகப்பெரிய மருத்துவ கட்டமைப்புகளோடு போட்டி போடுகின்ற ஒரு மருத்துவமனை இங்கே அமையவிருக்கிறது. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் கடந்த வாரம் இதற்கான ஒப்புதலை தந்து இந்த மருத்துவமனை எப்படியெல்லாம் அமைய வேண்டும் என்கின்ற வகையில் தன்னுடைய மேலான ஆலோசனைகளையும் தந்தார்கள். தொடர்ந்து இன்றைக்கு இந்த மருத்துவமனை அமையவிருக்கிற இடத்தை நானும் துறையின் செயலாளர் அவர்களும் NHM MD, TNPHSC project director போன்ற உயர் IAS அலுவலர்களும் இந்த மருத்துவமனையை இங்கே தரவிருக்கிற, நிர்வகிக்க இருக்கிற தமிழ்நாடு டாக்டர் MGR மருத்துவ பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் அவர்களும் இன்றைக்கு இந்த இடத்தை பார்வையிட்டு இருக்கிறோம். ஏறத்தாழ 6.5 ஏக்கர் நிலப்பரப்பில் இந்த குழந்தைகளுக்கான உயர் சிறப்பு மருத்துவமனை அமையவிருக்கிறது. இந்திய வரலாற்றில் மட்டுமல்ல, உலக அளவிலான வரலாற்றிலும் கூட குழந்தைகளுக்கென்று ஒரு பிரத்யேகமான அரசு மருத்துவமனை தமிழ்நாட்டில்தான் முதன்முறையாக அமையப்பெறவிருக்கிறது. ஏறத்தாழ 6.5 ஏக்கர் நிலப்பரப்பில் கட்டிடங்கள் மட்டும், பிரதான மருத்துவமனை கட்டிடம் 7 தளங்களுடனான இந்த கட்டிடத்தை பொறுத்தவரை 6 தளங்கள், தரைத்தளம் மற்றும் 6 தளங்களுடனான இந்த கட்டிடத்தை பொறுத்தவரை 3,15,290 சதுரடி பரப்பிலும் விடுதிகள், செவிலியர் விடுதிகள், முதுநிலை மாணவர்கள் விடுதிகள், புரொஃபசர்ஸ் குவார்டர்ஸ் என்று அனைத்து தரப்பு விடுதிகளையும் சேர்த்து 4,38,718 சதுரடி பரப்பில் இங்கே இந்த கட்டமைப்பு அமையப்பெறவிருக்கிறது. இதை கட்டுவதற்கும் அதிநவீன உபகரணங்களை பொருத்துவதற்கும் தொடர் சேவைகளை தொடர்வதற்கும் ஒட்டுமொத்தமாக இன்றைக்கு 487 கோடியே 66 லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. மருத்துவத்துறையின் வரலாற்றில் ஒரு மருத்துவ கட்டமைப்புக்கு 488 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருப்பது என்பது இதுதான் முதல் முறை. தமிழ்நாடு டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகத்தின் சார்பில் நிர்வகிக்கப்படவிருக்கிற இந்த மருத்துவமனையின் இன்றைக்கு இடம் தேர்வு செய்யும் பணி முடிவுற்றிருக்கிறது. இன்னமும் ஒரு மாத காலத்திற்குள் ஒப்பந்தங்கள் கோரும் பணி முடிவடையவிருக்கிறது. ஒப்பந்தங்கள் கோரப்பட்டவுடன் ஒரு 45 நாட்கள் இடைவெளிக்கு பிறகு ஒப்பந்தங்கள் பரிசீலனைக்கு ஏற்றுக்கொள்ளப்பட்டு தகுதியுள்ள ஒப்பந்தக்காரர்களுக்கு பணி ஆணைகள் வழங்கப்படவிருக்கிறது. தமிழ்நாடு அரசு பொதுப்பணித்துறையின் சார்பில் பணி ஆணைகள் வழங்கப்பட்டவுடன் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களை பொறுத்தவரை பணியாணைகள் வழங்கப்பட்டதற்கு பிறகு தொடர் ஆய்வுகள், தொடர்ந்து கண்காணித்தல் போன்ற பல்வேறு நடவடிக்கைகளின் காரணமாக கடந்த 4 ஆண்டுகளில் திராவிட மாடல் ஆட்சியில் மிகப்பெரிய அளவிலான கட்டமைப்புகள், மருத்துவமனைகள், பள்ளி கட்டிடங்கள், நூலகங்கள் என்று தமிழ்நாட்டில் பிரமிக்கத்தக்க வகையிலான கட்டிடங்கள் அமையப்பெற்று வருகிறது. அந்த வகையில் இந்த கட்டிடமும் ஒரு பிரம்மாண்டமான கட்டிடமாக, பிரமிக்கத்தக்க வகையிலான கட்டிடமாக 4,38,719 சதுரடி பரப்பில் ஏறத்தாழ 488 கோடி மதிப்பிலான ஒரு மருத்துவமனை கட்டிடம் இங்கே அமையவிருக்கிறது. ஒப்பந்தக்காரர்களுக்கு 2 ஆண்டுகளுக்கு அந்த பணியை செய்து முடிப்பது என்று கால அவகாசம் வழங்கப்படவிருக்கிறது. நிச்சயம் 2 ஆண்டுகளுக்குள்ளாகவே அந்த பணி முடித்து மாண்புமிகு முதல்வர் அவர்களுடைய பணிகளில் சிறந்த பணியாக முத்திரை பதிக்கத்தக்க பணியாக இந்த பணி அமையவிருக்கிறது. இந்த டெண்டர் முடிவுற்றதற்கு பிறகு வருகிற செப்டம்பர் மாதத்தில் மாண்புமிகு முதல்வர் அவர்களால் இந்த பணி இங்கே தொடங்கி வைக்கப்படுகிற நிகழ்வும் நடைபெறவிருக்கிறது. அந்த வகையில் சைதாப்பேட்டையில் அமையவிருக்கிற இந்த குழந்தைகளுக்கான உயர் சிறப்பு மருத்துவ சேவையில் பல்வேறு அதிநவீன வசதிகளும் வரப்படவிருக்கிறது. தமிழக வரலாற்றில் மட்டுமல்ல, நான் ஏற்கனவே சொன்னதைப் போல உலக அளவிலான வரலாறில் இந்த மருத்துவமனை ஒரு மிக சிறந்த இடத்தை பிடிக்கவிருக்கிறது. குழந்தைகளுக்கான மருத்துவம், குழந்தைகள் தீவிர சிகிச்சை பிரிவுக்கான மருத்துவம், அறுவை சிகிச்சை மருத்துவம், குழந்தைகளுக்கான இரைப்பை குடல் மருத்துவம், எலும்பியல் மருத்துவம், நரம்பியல் மருத்துவம், சிறுநீரகவியல் மருத்துவம், நுரையீரல் மருத்துவம், இதயவியல் மருத்துவம் என்று குழந்தைகளுக்கான பல்வேறு மருத்துவ சேவைகள். அதையும் கடந்து ஆய்வகங்கள் என்று எடுத்துக்கொண்டால் biochemistry, microbiology, pathology, imaging suite என்கின்ற வகையில் சிடி, எம்ஆர்ஐ, யூஎஸ்ஜி, எக்ஸ்ரே போன்ற அதிநவீன கருவிகள் பொருத்துகின்ற அந்த பணி. அதேபோல் அதிநவீன சேவைகள், ஸ்டேட் ஆஃப் ஆர்ட் ஃபெசிலிட்டி என்கின்ற வகையில் interventional radiology, cath lab, cath ICU, dialysis unit, endoscopy suite போன்ற அதிநவீன அமைப்புகள் இந்த மருத்துவமனையில் வரப்படவிருக்கிறது. அதையும் கடந்து சூப்பர் ஸ்பெஷாலிட்டி என்பதையும் தாண்டி தனித்துவமான சூப்பர் ஸ்பெஷாலிட்டி என்கின்ற வகையில் குழந்தைகளுக்கான சிறுநீரியல், அதேபோல் குழந்தைகளுக்கான நரம்பியல் அறுவை சிகிச்சை, குழந்தைகளுக்கான பிளாஸ்டிக் மற்றும் மறுவாழ்வு அறுவை சிகிச்சை, குழந்தைகளுக்கான உறுப்பு மாற்று பிரிவு என்று பல்வேறு வகைகளிலான தனித்துவமான சிகிச்சை முறைகள் இந்த மருத்துவமனையில் வரப்பெறவிருக்கிறது. இந்த மருத்துவமனை அமையப்பெற்றவுடன் நிச்சயம் இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களிலிருந்து குழந்தைகள் வந்து சிகிச்சை பெறுவது என்பதையும் கடந்து உலகின் பல்வேறு நாடுகளைச் சேர்ந்தவர்களும் இந்த மருத்துவமனைக்கு வந்து குழந்தைகளுக்கான பிரத்யேக சிகிச்சைகளை பெற்றுச் செல்லும் அளவுக்கான ஒரு மருத்துவ கட்டமைப்பாக இந்த மருத்துவமனை அமையவிருக்கிறது. அதற்கான இடம் இன்றைக்கு கிங் இன்ஸ்டிடியூட் அமைப்பின் சார்பில் 6.5 ஏக்கர் நிலம் கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனை வளாகத்தில் இன்றைக்கு எடுக்கப்பட்டிருக்கிறது.
டெண்டர் பணிகள் முடிந்து செப்டம்பரில் இந்த பணிகள் தொடங்கப்படவிருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்வதில் இந்த துறை பெருமை கொள்ளுகிறது.
Sir, full and full maintenance வந்து மெடிக்கல் யூனிவர்சிட்டி பண்ணுறாங்க. மெயின்டெனன்ஸ் ஃபுல்லாக மெடிக்கல் யூனிவர்சிட்டி, மெயின்டெனன்ஸ் ஃபுல்லாக மெடிக்கல் யூனிவர்சிட்டி பண்ணுறாங்க.
என்னப்பா எல்லாமே பராமரிப்பு, தொடர் மருத்துவ சேவைகள் கண்காணித்தல், மொத்த செலவு எல்லாமே முதன்முறையாக இந்த மருத்துவ பல்கலைக்கழகம் உருவானதற்கு பிறகு இந்த மருத்துவ பல்கலைக்கழகத்தின் நேரடி கட்டுப்பாட்டில் ஒரு மருத்துவ சேவை மையம் இந்த குழந்தைகள் மருத்துவமனை. எனவே தொடர் சேவைகள், தொடர் கண்காணிப்பு, தொடர் செலவினங்கள் ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு டாக்டர் எம்ஜிஆர் மெடிக்கல் யூனிவர்சிட்டி.
எவ்வளவு நாள்ல இது ஸ்டார்ட்?
அதை செப்டம்பர் மாதம் ஸ்டார்ட் பண்ணுறோம். இப்போ இன்றைக்கி பார்த்துருக்குறோம், ஒரு மாதத்தில் இந்த டெண்டர் ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணுறோம். டெண்டர் விட்ட உடனே அதுக்கு ஒரு 45 நாள் கால அவகாசம் தரப்படும். அது முடிஞ்சு ஒப்பந்தக்காரருக்குரிய அந்த பணியாணைகள் தருவது, அந்த ப்ரொசீஜர்லாம் முடிஞ்ச உடனே வேலைகள் தொடங்கப்படுவது என்பது செப்டம்பரில். இது ஒரு 4,38,000த்திற்கும் மேற்பட்ட சதுரடி என்பதால் ஒரே ஒப்பந்தக்காரரால் செய்ய இயலாது. இது ஒரு 3 நாள் பிரிவாக பிரித்து, இப்போ எப்படி கலைஞர் மருத்துவமனை ஒரு 3 ஒப்பந்தங்களாக பிரித்து 3 ஒப்பந்தக்காரர்கள் பணியில் நியமிக்கப்பட்டதால் தான் விரைந்து 18 மாத காலத்தில் முடிவுற்றது. அதே சிஸ்டத்தில் இதுவும் கூட ஒரு 3-4 பிரிவுகளாக பிரித்து தகுதியான ஒப்பந்தக்காரர்களை உலக அளவிலான அந்த குளோபல் டெண்டரின் மூலம் இறுதி செய்யப்படவிருக்கிறது.
உலக அளவுல இந்த மாதிரி ஒரு குழந்தைகள் பன்னோக்கு மருத்துவமனையே கட்டப்படலை அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க.
இல்லை, ஆமாம், இப்போ எம்ஜிஆர் யூனிவர்சிட்டி விசி இந்திய அளவில்ங்கிறது 100% இல்லை. உலக அளவில் குழந்தைகளுக்கான பல்கலைக்கழகங்கள்லாம் இருக்குது. மருத்துவமனைகள் இந்த மாதிரி 4 லட்சம் சதுரடியில் எங்கேயும் இருக்கிறதா இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. எனவே எங்கே இருந்தாலும் கூட இந்த அளவுக்கான பிரத்யேக சேவைகள், இத்தனை துறைகளுடனான குழந்தைகளுக்கான மருத்துவ சேவைகள் எங்கேயும் இல்லைங்கிறது உறுதியான ஒன்று. அந்த வகையில் உலக அளவில் ஒரு பிரத்யேகமான குழந்தைகளுக்கான சிறப்பு மருத்துவ சேவை மையம் தமிழ்நாட்டில் சைதாப்பேட்டையில் உருவாகவிருக்கிறது.
சார், இப்போ மருத்துவக் கல்லூரி யூனிவர்சிட்டி வந்து.
இதை டைவர்ட் பண்ணுவேன், நான் அடுத்த வாட்டி பேட்டி கேட்டுக்கிறேன். இந்த செய்தியை மட்டும் போடு.